நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை இரவு பத்து மணிக்குள் வேட்பாளர்கள் முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற விதிமுறை நடைமுறையில் உள்ள நிலையில் தொடர்ந்து அந்த விதிமுறையை பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீறி வருவதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றன. சமீபத்தில் ஆவாரம்பாளையம் பகுதியில் பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் மேற்கொண்டதாக தேர்தல் அதிகாரி அளித்த புகாரின் பேரில் பீளமேடு காவல் நிலையத்தில் தேர்தல் விதிமீறல் வழக்கு பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மீது பதியப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை நேற்று இரவு பத்து மணியை கடந்து ஒண்டிப்புதூர் காமாட்சிபுரம் பகுதியில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு திருச்சி சாலையில் வந்தபோது அவரை பார்க்க பாஜக தொண்டர்கள் கூடியிருந்தனர். அப்போது ஒலிபெருக்கியில் பேசாமல் பிரச்சார வாகனத்தில் கையசைத்தவாறு அண்ணாமலை பயணிக்க ஆரம்பித்தார். இரவு பத்து மணிக்கு மேல் எவ்வித பிரச்சாரத்திலும் வேட்பாளர்கள் ஈடுபடக்கூடாது என்ற விதியை மீறி நூதன முறையில் மைக்கில் பேசாமல் கையசைத்தபடி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அண்ணாமலையின் வாகனத்தை போலீசார் தடுத்து நிறுத்தினர். நான் தான் மைக்கில் பேசவில்லையே, பிரச்சாரத்திற்கு வந்து காத்து கிடக்கும் தொண்டர்களை நான் பார்க்காமல் செல்ல முடியாது, எனவே பிரச்சார வாகனத்தில் அமர்ந்தபடியே வணக்கம் சொல்கிறேன் என காவல்துறையினரிடம் பதிலளித்து வாகனத்தில் இருந்து இறங்க மறுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பாஜக தொண்டர்கள் பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிட்டனர். அவரது வாதத்திற்கு பதிலளித்த போலீசார் பிரச்சார வாகனத்தில் மைக்கை பயன்படுத்தி பேசாமல் இரவு பத்து மணிக்கு மேல் கையசைத்தவாறு சாலையில் சென்றாலும் அதுவும் பிரச்சாரமாகவே கருதப்படும் என்று போலீசார் எடுத்துக் கூறியுள்ளனர். பின்னர் பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்கி சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திருச்சி நெடுஞ்சாலையில் திடீரென சாலையை மறித்து அண்ணாமலை மற்றும் பாஜகவினர் தர்ணாவில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் இருந்த வாகனங்கள் செல்ல முடியாமல் சிக்கிக் கொண்டன. பின்னர் தர்ணாவை கைவிட்ட இங்கிருந்து அண்ணாமலை மற்றும் பாஜக தொண்டர்கள் நடைபயணம் மேற்கொண்டனர். அப்போதும் பாஜகவினர் பாரத் மாதா கி ஜெய் என்று முழக்கமிட்டபடி நடந்தனர். இந்த சலசலப்பால் சாலையில் மூன்று கிலோமீட்டருக்கு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
ஒரு கட்டத்தில் போலீசாரின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அண்ணாமலை மற்றும் பாஜகவினர் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். நேற்று நடந்த தேர்தல் விதிமீறலுக்கு அண்ணாமலை மீது தரப்பட்ட புகாரின் அடிப்படையில் ஐபிசி நூற்று நாற்பத்தி மூன்று, முன்னூற்று நாற்பத்தி ஒன்று பிரிவின் கீழ் சூலூர் காவல் நிலையத்திலும் நூற்று நாற்பத்தி மூன்று, முன்னூற்று நாற்பத்தி ஒன்று, இருநூற்று எண்பத்தி ஆறு, இருநூற்று தொன்னூறு பிரிவின் கீழ் சிங்காநல்லூர் காவல் நிலையத்திலும் வழக்கு பதியப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தை பாமரர்கள் கூட அறிந்திருக்கும் நிலையில் முன்னாள் காவல் அதிகாரியான அண்ணாமலை ஏன் தொடர்ந்து விதி மீறல்களில் ஈடுபடுகிறார் என்று சமூக வலைதளங்களில் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.